வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: ஒழுக்கம் ஒற்றுமை, ஆண் பெண் நட்பில் ஒழுக்கம் அமைத்து அன்பாய் வாழ்வோம் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: கற்பது இருபாலருக்கும் பொதுவே எனினும் தவறிவிட்டால் அற்புதமாம் இயற்கையிலே அமைந்த வேகம் ஆணைவிட்டு பெண்ணுக்கு சின்னம் வைக்கும் சற்புத்திரன் போல் அவன் உலாவ சமூகத்தால் அவள் தூற்றப்படுவாள் எனினும் நற்பண்பாம் கற்பொழுங்கை அறிவின் மேடாய் நாடுகின்றார் அறிவுடைய பெண்கள் எல்லாம் என்று சொல்லியிருக்காங்க. இன்னொரு நாலு வரியில தந்தையினுடைய ஒரு கழிவை ஏற்று தாயார் தன் கழிவோடு சேர்த்து புனிதமன்னும் இந்த உடலை என்றார். சுகப்பிணைப்பின் அடையாளமான சுக்கில சுருணத்தால் உருவான இந்த உடல் முழு வளர்ச்சி பெற்ற பின் முன்னினைவே நாம் முன்னினைவால் நாடுவதே மோகமாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த கவிதை வரிகள் கொடுத்திருக்கிறாங்க. சாமி சொல்லும்போது குடும்ப அமைதிக்காக நமக்கு ஒரு 16 விளக்கங்கள் கொடுத்திருக்காங்க. அது சாமிஜி சொல்றது, குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் கற்பு ஒன்றை தவிர மற்ற அனைத்தையுமே குடும்ப அமைதிக்காகவும் நாம தியாகம் செய்து வாழலாம் என்று சாமிஜி நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. என்ன சாமிஜி சொல்ல வராங்கன்னா, குடும்ப உறுப்பினர்களிடையே யாருக்காவது ஏதாவது முடியாம போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வரும்போது, ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் அவர்கள் அந்த அன்பர்களுக்கு ஆணோ பெண்ணோ வயோதிகரோ அல்லது இளம் வயதுல உள்ளவங்களுக்கோ இந்த தொண்டு செய்யறதுல நாம எந்த விதமான சங்கோஜமும் பட வேண்டிய அவசியம் இல்லை என்ற முறையில அவங்க சாமிஜி குடும்ப அமைதின்னு நமக்கு கொடுத்திருக்கிறாங்க. திருமணத்திற்கு முன்பு அந்த தம்பதியர் நம்முடைய மனவள படை பயிற்சிகளை முழுமையாக அவங்க எடுத்து தொடர்ந்து செய்து வருவார்களேயானால் அவர்களுடைய வித்து தெய்வீக தன்மை பெறும். அந்த தெய்வீக தன்மை உள்ள அந்த வித்து எந்த விதமான ஒரு கீழ்நிலையில உள்ள அந்த பொய்க்கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு என்ற 5 பழி செயல்கள்ல போகாது. அது குறிப்பா அந்த பாலொழுக்க தவறதான் சாமிஜி நமக்கு இங்க குறிப்பிடுறாங்க. அப்போ அது அந்த பாலொழுக்க தவறுல செய்யும் போது அது தனக்கு பிறருக்கு தற்காலத்தில் பிற்காலத்தில் உடலுக்கு உயிருக்கு துன்பம் தரத்தக்க ஒரு செயலை நாம செய்யக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுது. திருமணத்திற்கு முன் முழுமையாக அந்த பயிற்சி எடுத்த தம்பதியராக இருந்து அவர்கள் வாழ்க்கையில திருமண பந்தத்தால இணையும் போது அவர்களுக்கு உருவாகக்கூடிய அந்த வித்து தெய்வீக வித்தாக இருக்கும். அந்த விந்துநாதத்தால உருவாகிற அந்த குழந்தை கருவுல திருவுடைய குழந்தைகளாக அவங்க பிறப்பாங்க. அந்த வித்து தூய்மை அடையும் போது அந்த குழந்தைகளுடைய அந்த வளர்ச்சி, அதே போல அதனுடைய அந்த தெய்வீக தன்மை என்பது பூரணமாக நிறைந்திருக்கும். சாமிஜி வெளிநாடுகளுக்கு தொடர்ந்து இந்த ஆன்மீக பயணம் செல்லும் போதெல்லாம் அவங்க வெளிநாட்டு பெண்களிடையே, பெண்கள் ஆண்களிடையே அவங்க கற்பை பற்றி பேசுவாங்க. அப்போ அந்த ஸ்பீச் கொடுக்கும்போது அவர்களுக்கு எதுவுமே புரியாது. அவர்களுக்கு புரிகின்ற அளவுல சாமிஜி அவங்களுக்கு எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்கும்போது, ஒரு பெண் பல ஆண்களை திருமணம் செய்திருக்கிறாங்க, ஆண் அதே போல பல பெண்களை திருமணம் செய்திருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த ஒழுக்க பண்பாடு என்பது என்னன்னே தெரியாத அளவுல அவங்க இது போல நடந்திருக்கிறாங்க என்பதை, அவங்க என்ன பாதிப்புகள் ஏற்படும் என்பதை சாமிஜி விளக்கமாக சொல்லும்போது, இந்த கற்பொழுங்கோடு வாழ்றது, அந்த ஒழுக்கம் காத்து வாழ்றது எவ்வளவு சிறப்பு என்று சொல்லும்போது அந்த பெண்கள் எல்லாம் சாமிஜியினுடைய பாதத்துல விழுந்து, எங்களுக்கு மறுபிறப்பு என்று ஒன்று இருந்தா அது நாங்க இந்தியாவில் குறிப்பா தாங்கள் பிறந்த இந்த தமிழகத்துல நாங்க பிறந்து நாங்க பிறக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு வரமா கொடுங்க சாமிஜி என்று சொல்லி அவங்க சாமிஜியினுடைய பாதத்துல விழுந்து கேட்பாங்க. இதை ஏன் நான் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒவ்வொருத்தரும் திருமணத்துக்கு முன்பு அந்த குழந்தை பிராயத்திலிருந்து இந்த பயிற்சிகளை சிறப்பாக செய்து வரும்போது தங்களை முழுமைப்படுத்திக் கொள்ளலாம். இன்றைக்கு உலகம் முழுவதும் பள்ளி, கல்லூரிகள், யூனிவர்சிட்டியில எல்லாம் நம்முடைய வேதாத்திரிய அந்த பாடம் அவங்க அவர்களுக்கு போதிக்கப்படுது. அதே போல எல்லா மக்களும் இந்த பயிற்சியை செய்து ஒழுக்கம் காத்து வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்றேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.